சொல்றாரு பாருங்க, யார் அறத்தை அறிந்து கொண்டு பிறருடைய பொருளின் மீது ஆசைப்படாமல் இருக்கிறார்களோ அத்தகைய அறிஞர்கள், பேர் அறிஞர்கள், அவர்களிடத்துல அவர் அவர் திறமைக்கேற்ப அவர்களிடத்தில் செல்வம் வந்து சேரும் சொல்றாருங்க. நீங்க பிறருடைய செல்வத்தை பார்த்து பொறாமைப்படாமல் ஆசைப்படாமல் இருந்தாலே உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு உங்களிடத்தில் செல்வம் இயற்கையாகவே வந்து சேரும். நீங்க என்ன பண்ணாதீங்க, பிறருடைய செல்வத்தை பார்த்து ஆசைப்படாதீர்கள். நீங்கள் ஆசைப்படாமல் இருந்தாலே உங்களிடத்தில் செல்வம் அவரவர் திறமைக்கேற்ப வந்து சேரும்னு ஆக சிறப்பா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறரின் பொருளையும் பிறரின் பொருளின் மீது ஆசைப்படாதீர்கள், பொருளை அபகரித்து விடாதீர்கள். இப்படி பண்றதுனால உங்களுடைய செல்வம் குறையும். நீங்கள் ஆசைப்படாம இருந்தாலே உங்களுடைய திறமைக்கேற்ப உங்களுடைய செல்வம் இயற்கையாகவே வளரும் என்று சொல்லி பழகுங்கள். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. மொய்தீன் பாஷா. நன்றி.